நீங்களா மறுபடியும் வந்துட்டீங்களா?
நாங்கெல்லாம் சொன்னா சொன்னபடி நடந்துக்குவோம். அதான் மனுஷங்களுக்கும் எங்களுக்கும் உள்ள வித்தியாசம்.
உனக்கு திடீர்னு பக்தி வந்து சாமி கும்பிட்டா எல்லாம் சரியாயிடும் பாக்குறியா?
சாமி என்ன இவர் வச்ச வாட்ச்மேனா? பங்களாக்குள்ள என்ன நடந்தாலும் காவல் காக்குறதுக்கு.
சத்தியமா சொல்றேன், நான் இப்ப திருந்திட்டேன்.
மரண தண்டனை விதிச்சதுக்கு அப்புறம் திருந்திட்டேன்னு சொன்னா விட மாட்டாங்களே.
மரண தண்டனையா?
ஆமா.
நோ, நான் சாக மாட்டேன். I will not die. எனக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க, நான் நல்லவனா திருந்தி காட்டுறேன்.
எல்லா பயல்களுக்கும் சாவர நேரத்துல தான் நல்லவனா வாழணுங்கிற ஆசையே வருது.
வேண்டாங்க, என்னை விட்டுருங்க. உங்களை எல்லாம் கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
எங்க இனமே உங்ககிட்ட கெஞ்சிக்கிட்டு தானே இருக்கு. எத்தனையோ பெண்கள் உண்மையை சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்களே.
பாவி, சரித்திர காலத்துல ராஜாக்களா வந்து லட்சக்கணக்கான பெண்களை கெடுத்தீங்க,
மந்திரிங்களா வந்து கெடுத்தீங்க,
மந்திரி மகன்களா வந்து கெடுத்தீங்க.
அப்ப குதிரை வச்சு பிடிச்சீங்க, இப்ப கார் வச்சு பிடிக்கிறீங்க.
முன்ன ஒன் ஹார்ஸ் பவர், இப்ப டுவெல் ஹார்ஸ் பவர்.
இப்படி எங்களை பிடிக்கிறதுல குதிரை வேகம் அதிகமா இருக்கே தவிர குறைஞ்ச பாடு இல்ல. உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு உடம்புல திமிர் ஏற்பட்டா பேசாம ஆஸ்பத்திரிக்கு போய் ரத்த தானம் கொடுங்கய்யா. ஏய்யா எங்களை பழி வாங்குறீங்க?
ஆனா பேப்பர்ல மட்டும் பெண்ணுக்கு வாழ்வு, பெண்ணுக்கு சம உரிமை, பெண்ணுக்கு விடுதலை,
ஒருவனுக்கு ஒருத்தி. ம் ஏய், மனசுல கைய வச்சு சொல்லுங்க, ஒருத்திக்கு மேல வேண்டான்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க?
ஏய்யா தெரிஞ்சு கொலை பண்ணா போலீஸ் பிடிக்கும், சட்டம் தண்டிக்கும். உன்ன மாதிரி தெரியாம கொலை பண்ணா யாரையா பிடிப்பாங்க? நாங்க தான் மோகினியா வந்து பிடிக்கணும்.
இப்படி மோகினிங்களா வந்து பிடிக்க ஆரம்பிச்சா நூத்துக்கு தொண்ணூறு பேர் பிடிபடுவாங்க.
எது எப்படியோ சாருக்கு இன்னைக்கு தீர்ப்பு. பிரபு, எங்க மாதிரி பெண்களோட விடுதலையே இப்ப உன்கிட்ட இருந்துதான் ஆரம்பிக்கிறோம்.
இதோட உன் சரித்திரமே முடிஞ்சது.
நோ நோ, என்ன கொன்னுடாதீங்க.
டாக்டர், என் வாழ்க்கையே முடிஞ்சிடும் போல இருக்கு. ஒரு இடம் பாக்கி இல்லை. என் எஸ்டேட்டை சுத்தி சுத்தி வந்து பரதநாட்டியம் ஆடிச்சு சார். அது மாத்திரம் இல்ல, பழி வாங்காம விட மாட்டேன்னு பாட்டு கூட பாடிச்சு சார்.
அந்த பாட்டை கொஞ்சம் பாடி காட்டுங்க
சார், உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னே தெரியல. எல்லாம் உங்களுடைய இமேஜினேஷன்.
என்ன டாக்டர் இது? ஏதாவது சொன்னா இவர் பிரமங்கிறா, நீங்க இமேஜினேஷன்ங்கிறீங்க. என்ன ஏன் சார் போட்டு குழப்பறீங்க?
டாக்டர். ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இப்ப மனுஷங்க செத்து போனா பேய் பிசாசா வருது, மோகினியா வருதுன்னு சொல்றோம்ல. இப்ப ஈ, இரும்பு, மூட்டை பூச்சி இதெல்லாம் செத்து போனா மோகினியா வராது?
என்ன டாக்டர் கேள்வி கேட்கறீங்க? குழந்தை மாதிரி மூட்டை பூச்சியா மோகினியா?
குழந்தை மாதிரி கேட்கறா, அது எதுன்னு சொல்லக்கூடாது.
ஆமா, குழந்தை மாதிரி தான்.
நோ, மூட்டை பூச்சி போகுது, நசுக்கும், மர்டர். அதே பெண் மூட்டை பூச்சியா இருந்தா மோகினியா வரக்கூடாது?
I made you think, even you think.
வராது.
ஏன் ஏன் வராது?
வராது.
ஏன் வராது?
ஏன்னா எந்த மூட்டை பூச்சிக்கும் பணம் கிடையாது, பிளாக் அக்கவுண்ட் கிடையாது, எஸ்டேட்டு காரு இதெல்லாம் கிடையாது. எந்த ஆண் மூட்டை பூச்சியும் பெண் மூட்டை பூச்சியே கற்பழிக்கிறது இல்ல, கல்யாணம் செஞ்சுக்கிறேன்னு ஏமாத்துறது இல்ல.
கரெக்ட்.
எப்படி?
You got a point there. மனுஷங்க தான் செத்து போன மனுஷனை பார்த்து தான் செஞ்ச தப்புக்காக பேயா வந்துருவானோ, பிசாசா வந்துருவானோ, மோகினியா வந்துருவாளோ அப்படின்னு பயப்படுறாங்க.
ஆமா மிஸ்டர் பிரபு, நீங்க எதுக்கும் பயப்படாம வீட்டுக்கு போங்க.
இல்ல
அப்படி ஏதாவது விபரீதம் நடந்தா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க, அப்புறம் பார்த்துப்போம்.
Very unfortunate, I came here for consultation.
எப்படியோ கஷ்டப்பட்டு வசூல் பண்ணி திருவிழாவை ஆரம்பிச்சிட்டோம்.
இனி கவலையே இல்லை, அமோகமா நடக்கும்னு.
மாமா, இன்னையில இருந்து ஏழு நாளைக்கு நீங்க நிம்மதியா ரெஸ்ட் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த விதமான தொல்லை இருக்காது.
ஏழு நாள் திருவிழா. எங்க அம்மா அம்மன் தெருவெல்லாம் ஊர்வலம் வருவா. அப்போ எந்த தீண்டலும் ஊருக்குள்ள இருக்கக்கூடாது. அதனால ஏழு நாளைக்கு நாங்க இங்க இருக்க மாட்டோம்.
ஆனா ஏழு நாள் கழிச்சு நாங்க நிச்சயமா வந்துடுவோம். நாங்க இல்லையேன்னு நீ தப்பிக்க நினைச்ச இந்த உலகத்துல நீ எங்க இருந்தாலும் தப்பிக்க முடியாது.
இப்ப நீங்க ரொம்ப இழைச்சு போயிருக்கீங்க. ஏழு நாள் உடம்ப நல்லா தேத்திக்கங்க. எட்டாவது நாள் அந்த உடம்பு எங்களுக்கு தேவைப்படும்.
ஏண்டி விமலா, மாமாவை இன்னும் ஒரு வாரத்துக்கு பார்க்க முடியாதே. ஒரு வாரம் வரைக்கும் அவர் சும்மா இருப்பாரா? நம்ம ஞாபகார்த்தமா ஏதாவது நடத்திட்டு போலாமே.
ஹலோ, சைக்காட்ரிஸ்ட் ராமமூர்த்தி வீடா? ஓ, நீங்க தான் பேசுறதா? நமஸ்காரம் சார், நான் தான் பிரபு பேசுறேன். கொஞ்சம் வீட்டுக்கு வந்துட்டு போறீங்களா? நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ஏன் சார் அன்னைக்கு என்ன சொன்னீங்க? மோகினிங்கிறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாம் வெறும் பிரம, மனோ தத்துவ முறைப்படி அதெல்லாம் தப்புன்னு சொன்னீங்கல்ல? அப்படிலாம் ஒண்ணு இல்ல, மோகினிங்கிறது இருக்கு.
எப்படி சார் சொல்றீங்க?
தேவிமலை அம்மன் திருவிழா இன்னைக்கு ஆரம்பம் இல்ல?
ஆமா, இன்னைக்கு காப்பு கட்டி கொடியேற்றம் ஆயிருக்கு.
அதனால அந்த மூணு மோகினிகளும் இன்னும் ஏழு நாளைக்கு வராதான்.
அம்மன் திருவிழாவுக்கும் மோகினிக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் வராதான்?
அம்மன் விக்கிரகம் தெருவெல்லாம் ஊர்வலம் வருமா? அப்படி ஊர்வலம் வரும்போது காத்து கருப்பு, பேய் பிசாசு, மோகினி இதெல்லாம் இருக்க கூடாதான். அதான் மூணு போயிடுச்சுங்க.
மிஸ்டர் பிரபு, உங்க மூளையில சரியானபடி ஒரு ஏழரை வருஷத்துக்கு உட்கார்ந்துருச்சு போல் இருக்கே.
அவங்க மூணு பேரும் மோகினியா வந்ததா சொல்றீங்களே, அவங்க யாரு? அவங்க ஏற்கனவே உங்களுக்கு சொந்தக்கார பொண்ணுங்களா?
ஒருத்தி சொந்தக்காரி, பாக்கி ரெண்டும் வெளியூர்.
எந்த ஊரு?
ஒன்னு மைசூரு, இன்னொன்னு மெட்ராஸ்.
ஓஹோ, மாகாணத்துக்கு ஒண்ணுன்னா இன்னும் நிறைய மாகாணம் பாக்கி இருக்கு.
நேஷனல் இன்டகிரேஷன். இந்த மாதிரி விஷயத்துல சார் ஒரு தேசிய ஒருமைப்பாட்டையே ஏற்படுத்த முயற்சி பண்ணியிருக்கார்.
மிஸ்டர் பிரபு, நிஜமாவே அந்த மூணு பொண்ணும் மோகினின்னு உங்களுக்கு தோணுதா?
என்ன சார் இப்படி கேக்குறீங்க? உங்களுக்கு போன் பண்றதுக்கு முன்னால அந்த மூணு மோகினிகளும் என்ன அப்படியே போட்டு சித்திரவதை பண்ணிடுச்சுங்க சார், வதச்சிடுச்சுங்க. எனக்கு சொரணை இருக்கு சார்.
இவ்வளவுக்கு அப்புறமும் உங்களுக்கு சொரணை இருக்கா?
அந்த மூணு பொண்ணுங்களையும் நீங்க உண்மையா காதலிச்சீங்களா இல்ல பொய்யா காதலிச்சீங்களா?
இது என்ன கேள்வி? மூணு பொண்ணுன்னு சொல்லும் போதே தெரியலையே, உண்மையா எப்படி காதலிச்சிருக்க முடியும்? சும்மா காதலிச்சிருக்கார், அவ்வளவுதான். மிஸ்டர் பிரபு, அந்த பொண்களை காதலிக்கிறதா சொல்லி ஏன் ஏமாத்துனீங்க? அதை கரெக்டா சொல்லிடுங்க. அது தெரிஞ்சாதான் நாங்க உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டே ஆரம்பிக்க முடியும்.
சாருக்கு ஒரு வருஷத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் உபரியா வருமானம் வருது. அதை வச்சுக்கிட்டு அவர் என்ன செய்ய முடியும்? ஏமாத்தத்தான் முடியும்.
ஓஹோ, அதனாலதான் இவ்வளவு ஏமாத்து வேலை நடக்குதோ? அப்போ பொருளாதாரத்தை சரியாக்கி வருமானத்தை ஈவன் பண்ணிட்டா எல்லாம் சரியா போயிடும்னு சொல்றீங்களா?
ஆமா, எல்லாருக்கும் ஒரே மாதிரி வாழ்க்கை அமையும் போது அங்க கெடுறதுக்கோ கெடுக்கிறதுக்கோ வழி இல்லையே.
எப்படி? ஓஹோ, அப்போ எக்கனாமிக்ஸ சரி பண்ணிட்டா எல்லாம் சரியா போயிடும்னு சொல்றீங்களா?
ஆமா, எக்கனாமிக்ஸ்ல
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க ரெண்டு பேரும் மோகினி பத்தி பேச வந்தீங்களா இல்ல எக்கனாமிக்ஸ் பத்தி பேச வந்தீங்களா?
எக்கனாமிக்ஸ்க்கும் மோகினிக்கும் சம்பந்தம் உண்டு பிரபு.
அது எப்படி?
பல லட்சக்கணக்கான பணத்தை கையில வச்சுக்கிட்டு எக்கானமியை ஏமாத்துனீங்க, அத்தோட பெண்களையும் ஏமாத்துனீங்க. இப்ப அதுங்க மோகினியா வந்து நிக்குது. இப்ப சொல்லுங்க, எக்கனாமிக்ஸ்க்கும் மோகினிக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா?
சார், சம்பந்தம் இருக்கோ இல்லையோ, இனிமே இந்த மாதிரி விஷயத்துல உங்க மாதிரி சைக்காட்ரிஸ்ட இனிமே நான் நம்ப போறது இல்ல. தெய்வம் தான் என்ன காப்பாத்தணும். டே கணபத், வீரப்பா, சுப்பையா, வீட்டுல இருக்கிற எல்லா சாமி படத்தையும் எடுத்து பூஜை அறையில மாட்டுங்கடா. சந்தனம் குங்குமம் பூ எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணுங்க. சார் நீங்க போயிட்டு வாங்க, என்ன குழப்பாதீங்க, என்ன விடுங்க. முருகா ஆண்டவா, நீதான் என்ன காப்பாத்தணும்டா.
போயிடலாமா?
போலாம் போலாம்.